பாருங்கள், இது வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா நம்ம மொட்டை மாடிக்கு போகிற படிக்கட்டு. பாருங்க, நான் மொட்டை மாடிக்கு தான் போயிட்டுருக்கேன். இந்த மொட்டை மாடிக்கு போயிட்டுருக்கேன்னா பாருங்க, மொட்டை மாடிக்கு வந்தாச்சு. நம்ம மொட்டை மாடி எல்லாமே பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ஒரு வீடியோவில் காட்டிக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா காட்டுற மாதிரி இருக்கும். இது வந்து ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா டைல்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே நம்ம இது வந்து நம்ம சொந்த வீடு கிடையாது, வாடகை வீடு தான். நம்ம ஹவுஸ் ஓனர் வந்து பாருங்கள் எப்படி அழகாக ஃபுல்லாகவே வீடு ஃபுல்லாகவே டைல்ஸ், ஃபுல்லாகவே டைல்ஸ் போட்டிருக்காங்க பாருங்க. என்ன ஃபுல்லாகவே டைல்ஸ் தெரியுதா? மொட்டை மாடி ஃபுல்லாகவே டைல்ஸ் பாருங்கள். பார்க்குறதுக்கு உண்மையிலே நல்லா அழகாக இருக்கா? பார்க்குறதுக்கு உண்மையிலே அருமையாக சூப்பராக அழகாக இருக்குது பாருங்க. என்ன நினைச்சு கூட பார்க்க முடியாது, உண்மையிலே நல்லா இருக்குது. இது வெயில் டைம்லலாம் பார்த்தீங்கன்னு சொன்னா கீழே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கூலிங்காகவே இருக்குது. நம்ம வீடு எல்லாமே பயங்கரமாக நல்லா இருக்கும், கூலிங்காக இருக்கும். நீங்களும் யாராவது உண்மையிலே வீடு கட்டும்போது கொள்ளும்போது இந்த மாதிரி மேலே முன்னாடியே செலவோட செலவாக டைல்ஸ் போட்டிங்கன்னா உண்மையிலே நல்லாயிருக்கும். பாருங்கள், சூப்பராக இருக்குது. நம்ம வீட்டு மொட்டை மாடிக்கு வந்தாச்சு பாருங்கள்.